வணக்கம், நான் உங்கள் நந்து ரெடிமேட்ஸ் கம்பத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ வந்து மேக்ஸி கலெக்ஷன் தான். இது வந்து ஒரு ஃப்ளீட்ஸ் மாடல் மேக்ஸி தான். ஃபாக்ஸ் ஃப்ளீட்ஸு, பிஸ்தா க்ரீன் கலரு. முன்னாடி வந்து பாம்பாம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். கைக்கு வந்து ஆரஞ்சு கலரில் பார்ட்ரு வந்துடும். இது ஃபாக்ஸ் ஃப்ளீட் மாடல் தான். நல்ல லாங் மேக்ஸி தான் இது. பியூர் காட்டன், மயில் போட்டு பார்ட்ரு வரும் ஆரஞ்சு கலரில். நல்ல ஒரு அகலமானது தான், அகலமான ஒரு ட்ரெஸ் தான் இதுவுமே. நல்லா ஃப்ளோர் டச்சிங்காக இருக்கும். பின்னாடி டசல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், நல்லா லென்த்தியாகவே கொடுத்துருக்கோம். இப்போ ஆஃபர் போய்கிட்டு இருக்கு நம்ம கடையில். அடுத்து வந்து நல்ல ஆரஞ்சு கலர் வந்து அம்பர்லா மேக்ஸி இது. இதுக்கு முன்னாடி வந்து டபுள் பைப்பிங் கொடுத்துருக்கோம். அப்புறம் சைடில் ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி ஒரு பேஜ் மாதிரி வரும். ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி இதுக்கு கொடுத்துருக்கோம். கைக்கு வந்து பைப்பிங் வந்துடும். எல்போ ஸ்லீவ் தான். இது வந்து ஒரு ரேயான் கிளாத்து, நல்ல ஒரு ஃப்ளோரலான ஒரு மேக்ஸி. நல்ல அகலம், நல்ல சூப்பரான அகலம் இது. நல்ல வெயிட்டானவங்களுக்கு கூட செட் ஆகும். இது இது வந்து டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ்எல் இல்லை. அடுத்து வந்து ஒரு கலம்காரி டிசைன் இது. இது வந்து கனகாம்பர கலரும் my blue கலரும் காம்பினேஷன். இது வந்து சூப்பரான ஒன்று. இது வந்து கை வந்து இதில் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் நம்ம வச்சுருக்குது. எல்லாத்துலேயுமே எல்போ தான் இருக்கும். இது த்ரீ ஃபோர்த்து. நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். பார்டருமே வந்துடும் கீழே கலம்காரி டிசைன்லேயும் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அட்ராக்டிவாக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு நான் வச்சு பார்க்கலையேவும். சரி, ஒரு தடவை கண்ணாடியில் பார்க்கலான்னு பார்த்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுவுமே வந்து ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான், ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. இப்போ நான் காட்டுற எல்லாமே ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான். ஆடி ஆஃபர் முடிஞ்சுமே ஸ்டாக் கிளியருக்காக நாங்கள் இவ்வளோ தான் இருக்குது, இது எல்லாமே போட்டிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து போச்சம்பள்ளி டிசைனு. போச்சம்பள்ளியில் வந்து இது ஃப்ளீட் மாடல் மேக்ஸி. சைடில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம கடையிலேயே ஸ்டிச் பண்ணது, நம்ம டெய்லர் ஷாப்லேயே ஸ்டிச் பண்ணது. பின்னாடி டசல்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அழகாக வந்திருக்கு. அடுக்கடுக்காகவும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரியாக தைச்சிருப்பாங்க டெய்லர் வந்து. ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து போச்சம்பள்ளி டிசைனு, ஃப்ளீட் மாடலு. நல்ல ஒரு பார்ட்டி வியர் தான் இது. சூப்பராக இருக்குது. நல்ல லென்த்து, நல்ல உயரமானவங்களுக்கு கூட இது கரெக்டாக இருக்கும். தரையெல்லாம் தட்டி அழகாக இருக்குது. ஸோ கலர் வந்து க்ரீன் கலரும் செங்கல் கலரும், செங்கல் கலர் க்ரீன் கலர், காவி கலர்னு கூட சொல்லலாம். காவி கலர் க்ரீன் கலர். அடுத்து வந்து Pepsi blue, Pepsi blue colour. கீழே வந்து கோல்டு கலர், ஃபுல்லாகவே கோல்டு கலரு. பெப்சி ப்ளூவும் கோல்டு காம்பினேஷன். டசல்ஸும் அது மாதிரியே வந்து ரெண்டு கலரும் சேர்த்து வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்ன் தான். நல்ல லென்த்து தான். இது வந்து எக்ஸல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. டபுள் எக்ஸல் த்ரீ எக்ஸல் இல்லை. சிங்கிள் பீஸ் தான். நான் இப்போ காட்டுற எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். நல்ல ஒரு அம்பர்லா மேக்ஸி தான் இது. ஆஃபர் தான் உங்களுக்கு, ஃபுல்லாகவே ஆஃபர் தான். நான் இப்போ காட்டுற எல்லாமே ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நாங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கே இந்த ரேட்டு தான் வாங்குகிறோம். உங்களுக்கு ஃப்ரீயாக அப்படியே ட்ரெஸ்ஸே வந்துடும், ஸ்டிச்சிங் இல்லாமல்.
உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்கிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு தான். இது வந்து சூப்பரான ஒரு கனகாம்பர கலரில் கோல்டன் கலரில் புட்டா போட்டிருக்கோம். கீழேயும் கோல்டன் கலர் தான் கொடுத்துருக்கோம் நாங்கள். இது வந்து ஒரு போட் நெக் மாடலு. இது போட் நெக் தான். அழகான அம்பர்லா மேக்ஸி இது. ஸ்லீவ் வந்து இது ஷார்ட் ஸ்லீவ் தான். போட் நெக்கில் ஷார்ட் ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. இதுவுமே நல்லா இருக்குது. கீழே வந்து கோல்டன் கலரில் வந்துடும். மேல் பாட்டுக்கு வந்து கனகாம்பர கலரு. பின்னாடி அந்த டெசல்ஸ் வந்து ரெண்டு கலரும் சேர்த்தே கொடுத்துருக்கோம். இதுவும் அழகானது தான். இதுவும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். யாரெல்லாம் மேக்ஸி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ வந்து வாங்கிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. அடுத்தடுத்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வேறு வேறு பீஸ் ரெடி பண்ண போகிறதுனால இதெல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கோம். அடுத்து வந்து நல்ல மிளகா பழ சிகப்பு பார்ட்ரு வந்து பிஸ்தா க்ரீனில் வரும். அன்னம் போட்ட டிசைனில் அது பாம்பாம் வச்சு நாங்கள் நெக்குக்கு டிசைன் கொடுத்துருக்கோம். பாம்பாம் வச்சு வந்துடும். அன்னம் போட்டு பிஸ்தா க்ரீன் கலரில் வந்துடும். பின்னாடி அது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். டபுள் கலரில் நல்ல லென்த்தியானது. இது வந்து double X L, three X L, X L இருக்குது. இது வந்து சனா சில்க் மெட்டீரியல். நல்ல ஃப்ளோரலான ஒரு அம்பர்லா மேக்ஸி தான் இது. நல்ல பார்ட்டி வியர் சூப்பராக இருக்கும். பார்ட்டி வியர்க்கெல்லாம் நீங்கள் வேர் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் இதை வியர் பண்ணி போகிறப்பவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான லுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு ஃப்ளோரலான டிசைன் தான். ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் அதுமேவும். இது அதே மாதிரி ஒரு சனா சில்க் மெட்டீரியலு. மெட்டீரியல் வந்து சனா சில்க்கு தான். பார்டர் வந்து அன்னம் போட்டு பெப்சி ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். Contrast colour. நெக்குக்கு வந்து லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு லேஸ் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். இது டர்சல்ஸ் வந்து சிங்கிள் கலரில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்கோம். நல்லா ஃப்ளோ ஃப்ளோரலாகவே இருக்குது. நல்ல ஒரு பியூர் பியூரான ஒரு சில்க் கிளாத் அது. ஃப்ளோர் வரையவே இருக்குது உங்களுக்கு. நல்லா அகலமும். இதுவுமே டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் மட்டும்தான். இது எக்ஸ்எல் கிடையாது. டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். கைக்கு வந்து பெப்சி ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. அன்னம் போட்ட டிசைனில் கீழேயுமே அந்த ராயல் ப்ளூ கலர் வந்திருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலரு. இதுக்குமே பிஸ்தா க்ரீன் தான் பார்ட்ரு. இதுக்கு பாம்பாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்குக்கு பைப்பிங் கொடுத்துருக்கோம். பின்னாடி டசல்ஸ் வந்து சிங்கிள் கலரில் கொடுத்துருக்கோம். ஆனால் நல்லா லென்த்தியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கடையில் தைச்சது. எங்களோட சொந்த தயாரிப்பு தான். நம்ம கடையிலேயே தைச்சது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிளாத்தில் தைச்சிருக்கோம். இந்த கலரே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அந்த கலர் காம்பினேஷனுக்கும் அந்த பார்டருக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் அம்பர்லா தான். அம்பர்லா கட்டு ஸோ சூப்பராக இருக்குது. ஆஃபர் வந்து எப்போவுமே இருக்காது. உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறப்போ நீங்கள் ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ராணி சுங்குடி. ராணி சுங்குடியில் தைச்சது. பியூர் காட்டனு. கைக்கு பார்டரோட வரும். ஆரஞ்சு கலர் பார்ட்ரு. நெக்குக்கு பைப்பிங் கொடுத்துருக்கோம். பாம்பாம் வந்து கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த பார்டர்லேயே பாம்பாம் வந்து வச்சுருப்போம். இந்த பேக்கில் வந்து இந்த மாதிரி லைன் டிசைனாக போட்டிருக்கோம். ஃபுல்லாக லைன் வரும். ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. நல்லா லென்த்தியானது தான். டபுள் பார்ட்ரு. இந்த மேக்ஸியில் வந்து டபுள் பார்டர் இருக்குது உங்களுக்கு. நல்லா ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஃபங்க்ஷன்லாம் வருது, அதுக்கெலாம் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து என்னோடது.
இது என்னோட அம்பர்லா டாப்பு, மேக்ஸி இல்லை, அம்பர்லா டாப்பு. அடுத்து வந்து நம்ம இந்த கிளாத்தில் தான் தயாரிக்க போகிறோம், ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம கடையில் ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ண போகிறோம். நான் மாடலுக்காக எனக்கு ஒன்று தைச்சிருக்கேன். ஸோ அதை இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். அடுத்து நீங்கள் இந்த மாதிரி அந்த ஸ்டாக் கிளியர் ஆனோடனே நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணுவோம். இது வந்து நான் ஃபுல் ஸ்லீவ் வச்சு தைச்சிருக்கேன். கேதரின் மாடலில் க்ளோஸ் நெக்கு தான் வச்சுருக்கேன் நான். முன்னாடி பாறை ஒன்று போட்டிருக்கேன், க்ளோஸ் நெக் பேக்கில் வச்சுருக்கேன். இது எனக்காக தைச்சது, இது சேல்ஸ் கிடையாது. இந்த மாதிரி அடுத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கடைக்கு வாங்க.